இந்த சம்மர் லீவில் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களை வந்து பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பூவரசன் இலையை எடுத்துக்க நல்லா வாஷ் பண்ணி இது போல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு கூட கொஞ்சமாக வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி எடுத்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பதம் தெரியும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இனிப்பு வைக்கணும். அதனால் என்ன பண்ணணுன்னா, தேங்காய் வந்து இது போல் துருவி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நார்மல் கொழுக்கட்டை நம்ம எப்படி செய்வோமோ அது மாதிரி வச்சு இந்த தீனி அது உள்ளே வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டஃபிங் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பூவரசம் இலை வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மாதிரி வச்சு நல்லா ஃபோல்டு பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் மாவு எடுத்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு எல்லாத்தையும் கொழுக்கட்டை பிடிச்சி அது ஒன் பை ஒன்னாக அது உள்ளே வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இட்லி அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தை மூடிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியும் 20 மினிட்ஸ் இல்லை 25 மினிட்ஸ் ஆகும் அது வெந்து வர்றதுக்கு. ஸோ இது போல் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் இல்லை 25 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெந்திருக்கா வேகலையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணி தொட்டு அந்த இலையெல்லாம் ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.